உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஒரு பெண்ணோட அரை நிர்வாண புகைப்படத்தை நான் சமூக ஊடகத்திலேயோ அல்லது வேற ஒரு ஊடகத்திலேயோ பகிர்ந்தால் என் மேல குற்றமா? என்னடா கேட்கவே அருகருப்பா இருக்கு, என்ன லூஸ்தனமான கேள்வி கேட்கறான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த மாதிரி நான் அதை பதிவேற்றம் பண்ணா அது தவறு, அது செய்யக்கூடாது. அதே போலதான் பெண்ணுக்கும் ஆணுக்கும் கற்புங்கிறது வேற கிடையாது. அதே ஒரு ஆணோட புகைப்படத்தை ஒரு பெண் அரை நிர்வாண புகைப்படத்தை இந்த சமூக ஊடகத்துல பகிர்ந்தா அது அந்த அளவுக்கு பெரிய பேசும் பொருளாக போறதில்ல, அது தவறாகவும் யாரும் கருத போறதில்ல, அதை கண்டித்து ஒருவரும் ஒரு கண்டன சொற்கள் வந்து கொடுக்க போறதில்ல, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டும் போறதில்ல. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களோட இந்த வழக்கு சம்பந்தமா மாதர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கத்தோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ராதிகா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொது வெளியில சீமான் உட்கார்ந்து தவறுதலா பேசிட்டு இருக்காரு, பெண்களை முகம் சுளிக்கக்கூடிய வகையில பேசிட்டு இருக்காரு, அச்சிடவே முடியாத வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இவ்வளவு பேசக்கூடிய இந்த ஜனநாயக மாதர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அக்கா ராதிகா, நீங்க ஏன் விஜயலட்சுமி அவர்கள்ட்ட இதை கேட்கல? தொடர்ச்சியா சீமான் மேல அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுறீங்களே, இது வந்து தவறுதலா இல்லையா, இது தவறு இல்லையா, இப்படி பேசலாமா அப்படின்னு ஏன் கேட்கல? இதே போல தொடர்ச்சியா இந்த தமிழகத்துல கடந்த இரண்டு மாதங்களாவே 100க்கும் மேல பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்காக ஏன் கண்டனம் தெரிவிக்கல? இதையெல்லாம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேல மட்டும் பேசணும் அப்படின்னா இது ஜனநாயக மாதர் சங்கமா இல்ல பணநாயக மாதர் சங்கமாங்கிற கேள்வி எழுது. தெளிவா தெரிஞ்சுக்கணும். கற்புங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒண்ணு. அது வந்து பெண்ணுக்கு மட்டும்தான் நியதி, ஆணுக்கு அநீதி அப்படின்னு கிடையாது. தொடர்ச்சியா அந்த பெண் ஒரு வார்த்தைகளை காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளை கேட்கவே முடியல, அதே போல அச்சிட முடியாத வார்த்தைகளை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. நீங்க உங்களுக்கு வந்து சீமான் அவர்கள் தவறு செஞ்சுட்டாங்க, அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, இது போல குற்றத்தை நீங்க பதிவேற்றம் பண்றவங்க காவல்துறையில போய் பண்றீங்களே, அதோட நிறுத்திக்க வேண்டியதானே. எதுக்கு வந்து திரும்ப திரும்ப நீங்க காணொலி மூலியமா போடணும், ஊடக வாயிலாகணும், நியூஸ் சேனல், செய்தி சேனல்ஸ் இதை பரப்புங்க அப்படின்னு அவங்க சொல்லணும் அப்படின்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? ஒரு நியாயமா இருந்தீங்களா? இல்ல. ஆனா சீமான் அவர்கள் தொடர்ச்சியா ஒருவரை தொடர் கற்பழிப்புங்கிற முறையில அசிங்கப்படுத்தி படுத்தி படுத்தி ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது அவர் சில கடுசான சொற்களை ஒரு கேள்விக்காக வாதத்துக்காக வைக்கும் பொழுது உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும், அவரை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற வழியெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் தெரியாம உங்க பாட்டுக்கு எதையாவது பேசுறீங்களே, இது நியாயமாக்கா? ஜனநாயக மாதர் சங்கமா இருங்க, பணநாயக மாதர் சங்கமா இருக்காதீங்க. இது ஒரு கேவலமான வேலை இல்லையா சொல்லுங்க?
தனிப்பட்ட வழக்கு காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அங்க போய் பாருங்க, அங்க தொடர்ச்சியா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாமே. அதையெல்லாம் விட்டுட்டு இங்க சீமானுக்காக மட்டும் நீங்க குரல் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட போக்கு என்ன? அப்போ உங்களை இயக்கிறது யாரு? தொடர் பாலியல் குற்றம், சின்ன பிள்ளைகள், ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் ஓரின சேர்க்கை மூலியமும் பாலியல் குற்றங்கள். இந்த அரசு, இந்த ஆளக்கூடிய அரசுல ஆட்சியில தான் தொடர்ச்சியா பள்ளியில நடக்குது, கல்லூரியில நடக்குது, பேருந்து நிலையத்தில் நடக்குது, பொதுமக்கள் நடக்கக்கூடிய இடத்துல நடக்குது. இதையெல்லாம் கண்டித்து இதுவரை பேசாத இந்த மாதர் சங்கம் இதுக்கு மட்டும் பொத்துக்கிட்டு வருது அப்படின்னா இந்த மாதர் சங்கத்தை இயக்குவது, பின்னின்று இயக்குவது எந்த ஒரு ஆண் அல்லது எந்த ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய சூழல்ல இருக்கும். இதுக்கெல்லாம் தெளிவா பதில் சொல்ல வேண்டியது மாதர் சங்கம் தான். தொடர் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை கேட்டு கண்டிக்க துப்பு இல்ல, வக்கு இல்ல. சீமான் அவர்கள் பேசிட்டாங்கன்னா சீமான் மேல சேட்டை வாரி பூசணும் அப்படின்ட்டு பணத்தை வாங்கிட்டு பலவிதமா பேசுவதற்கான காரணம் என்ன? அதை வந்து பெரிய ஒரு இது போல இதை வந்து ஊடகத்தை பெரிய ஹைலைட் பண்ணி காட்டக்கூடிய இந்த ஒழுக்கம் கட்ட சன் டிவி, ஒழுக்கம் கட்ட ஒரு அயோக்கிய பெயரை வச்சிருந்த அந்த முக்தான்னு சொல்லக்கூடிய வச்சிருந்தக்கூடிய ஒரு சத்தியம் அந்த தொலைக்காட்சி, இதெல்லாம் வந்து இதை மட்டும் ஹைலைட் பண்ணிக்கான காரணம் என்ன? சீமான் செய்த நல்லதுகளையும் போட்டுட்டு இதையும் போட்டிருந்தா ஒரு நியாயமான ஊடகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர் சீமான் பேரை கெட்ட பேர் ஆக்கணும், நாம் தமிழர் கட்சி பேரை கெட்ட பேர் ஆக்கணும்னு தொடர்ச்சியாக நீங்க இது போல வேலை செய்யறதுக்கான காரணம் என்ன? ஒருவரை எந்த அளவுக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை கொண்டு அவனை அடக்கி வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறது தெளிவா மக்களுக்கு தெரியும். இது போல கேவலமான ஒரு பிறவியா இவர்கள்லாம் அப்படின்னு தோணும். இந்த தமிழ் தேசியத்துக்காக ஒவ்வொரு முறையுமே உயிரை கொடுத்து ஒவ்வொரு போராட்டத்திலையும் மக்களோட களத்துல நிற்கக்கூடியவரை தொடர்ச்சியா ஒரு பெண் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாதிக்கப்பட்டீங்கன்னா நேரடியா நீதிமன்றம் போங்க, காவல் நிலையம் போங்க அப்படின்னு சொல்லாம கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறதும், வழக்கை தொடுக்கிறதும், வழக்கை திரும்ப பெறதும், வழக்கை கொடுக்கறதும், வழக்கை திரும்ப பெறதும், இப்ப திரும்ப வழக்கு கொடுக்கறதும், இப்படி ஒரு வேலையை செய்யாதீங்க அப்படின்னு ஏன் கேள்வி எழுப்பல? அப்ப இதெல்லாம் கோவத்துல ஒரு வெளிப்பாடா இருக்குமா இல்லையா? இதுக்கு கடுசான வார்த்தைகள் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா பெண்கள் மாதர் சங்கத்தை இழிவுபடுத்திய நபர் சீமானின் தம்பி அப்படின்னு போட்டு கேவலப்படுத்துவீங்க. இதானே நீங்க செய்யற கேவலம், அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. பெண் கற்புங்கிறது நான் கேட்க ஒரே ஒரு கேள்வி, கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கா, ஆணுக்கு கிடையாதா? நான் ஒரு புகைப்படத்தை போட்டுதான் அது எவ்வளவு பெரிய ஒரு பேசும் பொருளாகவும் என்னை கைது செஞ்சு என்னை எங்க கொண்டு வச்சு என்னை சின்ன பின்னமாக்கி என்ன ஒரு செல்லா காசா மாத்தீங்களா மாத்த மாட்டீங்களா? இதே ஒரு பெண் செய்யும் பொழுது ஏன் மௌனம் காக்கப்படுகிறது? இந்த இந்த சமூகத்திலேயே வந்து அது என்னன்னு தெரியல, ஆணுக்கு ஒரு நியதி, பெண்ணுக்கு ஒரு நியதி. முன்னையெல்லாம் வந்து பெண்ணடிமை பெண்ணடிமைன்னு சொல்லி இப்ப பெண்களுக்கான அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தாச்சு, அவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுத்தாச்சு. அந்த மதிப்போட விளைப்பாடாவோ இல்ல வேற என்ன காரணம் தெரியாம இப்ப ஆண்களோட அந்த அடிமைத்தனமா கொண்டு போற சூழல் ஏற்பட்டிருக்கு. இது உண்மை, இதை பேசியே ஆகணும். நம்ம ஒன்றும் தவறா பேச கிடையாது. நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு பெண்ணுக்கு வந்து இது போல ஒரு சேலை செஞ்சுட்டா எவ்வளவு பெரிய குற்றமா கருதப்படுறீங்க. இதே அந்த விஜயலட்சுமி சொல்லக்கூடியவங்க அண்ணன் சீமானோட புகைப்படத்தை, அரணியவான புகைப்படத்தை வெளியிட்டாங்களா இல்லையா? அதை தொடுத்து ஏதாவது ஒரு வழக்கு, ஒரு கண்டனம் தெரிவிக்காத இந்த மாதர் சங்கம், இந்த மற்ற சங்கங்கள் இதுக்கு மட்டும் பொத்துக்கிட்டு வருவதற்கான காரணம் என்ன? ஒருவருடைய வளர்ச்சி, அதுவும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய வளர்ச்சி இந்த தமிழ்நாடு மீண்டு எழுந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த ஆட்கள் எவ்வளவு கவனமா இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் உணரணும். கோபத்தின் வெளிப்பாடா வார்த்தைகள் வேற மாதிரி வரனால அப்படியே அமைதிப்படுத்தி அமைதிப்படுத்தி நின்று நிதானமா பேசக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். இன்னைக்கு செய்தி ஊடகங்களை எடுத்துட்டா சீமானோட பெயர் இல்லாம, சீமான் அவர்களோட பெயர் இல்லாம எந்த செய்தியுமே இல்லை. அண்ணாமலை பேசுறது அண்ணாமலை பேட்டி போடல, சீமான் அவர்களின் வழக்கிற்காக அண்ணாமலையை சொல்லும் பதில் இப்படிதான் போடுறீங்க. ஒவ்வொரு முறையுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல தவிர்க்க முடியாத ஒரு பெரிய சக்தியாக அண்ணன் சீமான் எழுதி விட்டாரு. அதை மனசுல வச்சுக்கோங்க, அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. எவ்வளவோ பெண்களுக்கான குற்றங்கள் நடந்திருக்கு, அதையெல்லாம் எதிர்த்து வாய் திறக்காத மௌனம் காத்த இந்த மாதர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம், இப்ப சீமானுக்கு பேசுறதுன்னா இது பணநாயக மாதர் சங்கம்னு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஒரு அளவுதான், அனைத்திற்குமே ஒரு எல்லை உண்டு. எல்லை மீறியதுக்கு எல்லாமே வந்து தக்க பாடம் கண்டிப்பா புகட்டப்படும். தொடர்ச்சியா இது போல வேலைகளை இந்த ஆளக்கூடிய இந்த திராவிட மாடலு, இந்த திருட்டு திராவிட அரசு இந்த வேலையை செய்து, இது செய்து, இதை தவிர வேற யாரு செய்ய முடியும்? வேற யாரும் செய்யறதுக்கு வழி இல்லை. நம்ம சீமான் மாபெரும் ஒரு சக்தியாக உயர்ந்து விட்டான். இந்த சீமானை முடக்க வேண்டும், ஏதோ ஒரு வகையில் அவதூறு பரப்ப வேண்டும். செய்தி சேனல் மீடியாக்கள், அதாவது எப்படி சொல்றது, எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுறீங்க. இந்த வாடகை வாயா வச்சுட்டு கொடுத்து இதை பேசி இவரை பேசுன்னு சொல்றீங்க. இதே நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தெளிவா சொல்லுங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பொறுக்கி நாய் திமுக மேடை ஏறி அந்த நாய் பேசுது, அசிங்க அசிங்கமா பேசுது, நான் பார்த்தாலே புள்ள பிறந்துரும், நான் கண்ணாலே கற்பழிச்சிருங்கிற மாதிரி பைத்தியகாரத்தனமா பேசுறான். அவனை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க இந்த ஜனநாயக மாதர் சங்கத்துக்கு துப்பு திராணி இருக்கா? ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு சீமான் மேல மட்டும் திணிக்க வேண்டியது. இதே ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ மேடையில இரட்டை அர்த்தங்களை பேசியிருக்காரா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? அதிமுகவும் பாஜகவும் கள்ள உறவுல இருக்குங்கிறத அதை வேற மாதிரி அர்த்தத்துல சொன்னாரா இல்லையா? அப்பெல்லாம் ஒரு கண்டனம், ஒரு எதிர்ப்பு எதுவுமே கொடுக்காத இந்த மாதர் சங்கம் இதுக்கு மட்டும் வருவதற்கான காரணம் என்ன?
அனைத்து பெண்களையும் அவர் தவறா பேசினாரா? தொடர்ச்சியா ஒருத்தனை செஞ்ச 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 குற்றமே செய்ய நிரூபிக்கப்படாத ஒருவரை பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்ற வழக்கு அப்படின்னா பாலியல் குற்ற வழக்குனா என்ன? தெரியாத நபரை, அதாவது அவரோட அனுமதி இல்லாம திருட்டுத்தனமாக ஏதோ வந்து அவர் வன்புணர்வு செய்வதற்கு தான் பாலியல் குற்ற வழக்கு. அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் விரும்புனேங்கிறாங்க, நான் அப்படி இருந்தேங்கிறாங்க, இப்படி இருந்தேங்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு சீமான் மாசுங்கிறாங்க, நான் லூசுங்கிறாங்க, திரும்ப வந்து சீமான் என்ன இது மாதிரி செஞ்சுட்டாரு, ஏமாத்திட்டாருங்கிறாங்க. அப்ப இதனோட போக்கு என்ன? தொடர்ச்சியா அவங்கள வந்து இது மாதிரி இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி காட்டுவதற்கு காரணம் என்ன? இதெல்லாம் ஏன் இந்த ஊடகமும் செய்து இந்த ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், வீழ்ந்த தமிழ் தேசியம் மீண்டும் எழுந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் பெரும் ஒரு அடித்தளத்தை, பெரிய அடித்தளத்தை போட்டு வியப்பாக வீறு கொண்டு எழுதிட்டு இருக்கு. அது அண்ணன் சீமான் கட்டி எழுப்பி வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கைப்பற்றணும், மற்ற அனைத்து வேலையுமே இங்க சரியா செய்யப்பட்டது. இவர்களுக்கு தமிழ் தேசியம் என்பதால் இவர்களுக்கு என்ன லாபம்? தமிழ் தேசியம் என்பதால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? ஆளக்கூடிய இப்ப ஆண்டுட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிடர்களுக்கு பொழைக்க முடியாது, திருட்டுத்தனம் முடியாது, மலையை ஆத்தையும் வெட்டி வித்து திங்க முடியாது, தான் குடும்பத்துக்கே சொத்து சேர்க்க முடியாது. இப்ப இதோட போக்க பாருங்க. தயவு செய்து மக்கள் தெளிவா உணர்ந்துக்கங்க. மாதரா இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே அவர் பேசினது என்ன, அவர் வந்து பேசுறாரு, அந்த இடத்துல பேசுறாருன்னா அந்த கோபத்தின் வெளிப்பாடு அவர் எதுவும் தவறா பேச கிடையாது. நீங்க இப்படி ஒரு பதிவு போடுறீங்கன்னா நான் இது மாதிரி செஞ்சேனா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இது வந்து அச்சிட முடியாது அப்படின்னா அவரை வந்து தொடர்ச்சியா பேசுறதை காது கொடுத்து குளிர்ந்து கேட்கறீங்களா? அது நல்லா ஐஸ் கட்டி வச்ச மாதிரி எழுதுறீங்களா? இப்ப இந்த கேள்வியெல்லாம் கேட்போம்ல. தயவு செய்து புத்தி இருக்கா? நம்ம சரியா செயல்படுறோமா? சோறு திங்கிறோமே, உண்மையா இருக்கோமா? ஏதோ ஒரு நம்பிக்கை இல்ல, கர்மாங்கிற திரும்பி நம்மளை பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னு எதையாவது உன்னை நினைச்சு இந்த அரசு இயந்திரம் செயல்பட்டா சரியா இருக்கும். திரும்ப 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 யாரையாவது கூட்டி கொண்டு இந்த நிப்பாட்டி பேசுவதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு போராட்டம் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த மாதர் சங்கம் இன்னைக்கு போராட்டம் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? இவ்வளவு நேரத்தில் என்ன செய்தது? இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் முடிகிற வரைக்கும் என்னென்ன வேலைகள் நடந்தது? அதுக்கெல்லாம் குரல் கொடுத்ததா? அப்பெல்லாம் குரல் கொடுத்ததா? சீமான் வழக்கு நேற்று நடந்தது, அண்ணன் சீமானோட வழக்கு நேற்று நடக்குது, அதுக்காக போல அவர் பேசுறாரு. இன்னைக்கு வந்து போராட்டம் சொல்லி அதுல ஒரு கருத்து திணிக்க வேண்டியது. ஆளுகிற அரசை கண்டித்து பேச முடிஞ்சதா? திறன் இருக்கிறதா? கோரிக்கை, அரசிட்ட கோரிக்கை, தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் தாக்கப்பட்டாங்க மட்டும் கண்டனம். கோபம் வருமா வராதா? தயவு செய்து சரியா எங்குங்க, சரியா பேசுங்க. உங்களை போல நாங்களும் பேசினா நாங்க வளர்ந்த பாதை சரியா இருக்காது, நாங்க பயணப்பட்டு இருக்க பாதை சரியா இருக்காதுன்னு சில வழிகளை வந்து கடந்து போயிட்டு இருக்கோம்.
அதனால தயவு செய்து கவனமா பேசுங்கன்னு சொல்றோம். மக்கள் தெளிவா உணர்ந்துக்கோங்க, இவர்கள் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வதற்கான காரணம் என்ன, இது போல வேலைகளை இவங்க எதுக்கு வந்து ஒருவனை மட்டும் தாக்குறாங்க அப்படின்னு சிந்தித்து செயல்படுங்க. திரும்ப திரும்ப அவர்கள் கொடுக்கக்கூடிய 500, 1000, 2000 காசை வாங்கி வாக்கை வந்து நீங்க திரும்ப திரும்ப அவங்களுக்கு செலுத்துறது மிகப்பெரிய பேராபத்துல நிற்கும். இன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் அரசு அமைஞ்சா கூட இந்த மலைகளை மீட்க முடியுமா, இழந்து போன எதையாவது மீட்க முடியுமா அப்படின்னா கூட அதுக்கு 50 ஆண்டு காலம் தேவைப்படும் போல. அது ஒரு சூழல்ல இருக்கு. அவர் இன்னும் நாம நாட்களை கடத்தி கடத்தி கொண்டு போய் நம்ம ஆண்டுகளை கடத்தணும் அப்படின்னா வெறும் சுடுகாடை கொடுத்த ஆளுன்னு சொன்னா எப்படி வாழவே வழி இல்லாத இருக்கும் போல சூழல்ல எப்படி ஆள முடியும்? தயவு செய்து சிந்தித்து செயல்பட்டு வரக்கூடிய தேர்தலில் வேறு வழியே இல்லை. உங்களுக்கு தமிழ் மொழி பேசக்கூடியவர்களுக்கு மட்டும் இல்லை, இங்கு மற்ற மொழியை தாய்மொழியாய் கொண்டவர்களுக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு யாருன்னா, உங்களுக்கு வாழ்வியல் யாருன்னா இந்த நாம் தமிழர் கட்சி தான். தயவு செய்து சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்தணும். மாதர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கத்துக்கு இந்த காணொலி மூலியமா நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம். இது போல பேசும் பொழுது எல்லாத்தையும் பேசுங்க, இவரை மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறோம். நன்றி.